ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த மார்கழி மாதத்தை பற்றி தாங்க. இந்த மார்கழி மாதத்தோட சிறப்பை பற்றி சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஆனால் இதையெல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இதை பீடை மாதம் அப்படின்னு அந்த காலத்தில் மக்கள் சொல்லுவாங்கங்க. ஆனால் அது இல்லைங்க. அதனால் இதில் வந்து திருமணம் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வைப்பாங்கங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. மார்கழி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக சொல்லப்படுதுங்க. அந்த மாதம் முழுவதும் நாம் இறைவனையே நினைச்சு வழிபட உகந்த மாதமாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் நாம் வேற எந்த விஷயத்துலையும் ஈடுபடாமல் முழுக்க முழுக்க இறைவன் மேலேயே பக்தி செலுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழியை சொல்கிறாங்கங்க. அதனால தான் ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிஞ்சு பக்தர்களும் முருகனுக்கு மாலை போட்டுக்கிட்டோம் இப்படி பக்தியாகவே காணப்படுதுங்க இந்த மார்கழி. பெண்கள்லாம் கூட நல்லா தூங்கிக்கிட்டு இல்லாமல் காலையில் எழுந்து கோலம் போடுற பழக்கம் இந்த மார்கழியில் ஏற்படுத்தப்பட்டிருக்குங்க. அதோடு இல்லாமல் பெண்கள்லாம் காலையில் கோலம் போட்டு இறைவன், அந்த கால பெண்கள்லாம் இறைவன் கோயிலுக்கு போகிறது, பெண் பிள்ளைகளெல்லாம் திருப்பாவை திருவெண்பா இதெல்லாம் பாடுறது இப்படி இருந்தாங்கங்க. இதுமாரி இது இறைவனுக்கே உரிய மாதமாக சொல்லப்படுதுங்க. கண்ணபிரான் என்ன சொல்கிறாருன்னா, மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்கிறாருங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் சொல்லப்படுதுங்க. மற்ற மாதங்கள்ல எல்லாம் ஒரு நாளோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நாட்களோ ஒரு கிழமை மட்டுமே சாமிக்கு உகந்ததாக சொல்லப்படுதுங்க. ஆனால் மார்கழி மாதம் மட்டும் அந்த மாதம் முழுவதுமே இறைவனுக்கு உகந்ததாக இருக்குதுங்க. இந்த மார்கழி மாதத்தை தேவர்களோட மாதம்னு கூட சொல்கிறாங்கங்க. இந்த மாதம் முழுவதும் இறைவனை நினைத்து வழிபட வேண்டும்னு காரணத்தால் தாங்க எந்த ஒரு சுபகாரியங்களும் நடத்தப்படாமல் இருக்குது. இதை போய் தப்பாக எல்லாரும் மாற்றி சொல்கிறாங்கங்க. ஆனால் காரணம் முழுக்க இறைவனை நினைக்கணுன்றதுக்காக தான் இந்த மார்கழி வந்து இருக்குங்க. மனிதர்களாக நம்மெல்லாம் ஒரு வருஷம், நமக்கு ஒரு வருஷன்றது இந்த தேவர்களுக்கெல்லாம் ஒரு நாளாக சொல்லப்படுதுங்க. தை மாதம் முதல்ல இருந்து ஆனி மாதம் வரை இருக்கிற காலகட்டங்கள் எல்லாம் தேவலோகத்தில் பகல் நேரமாக சொல்லப்படுதுங்க. அவங்களுக்கு பகலாகவே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் ஆடி மாதத்துலேருந்து இருக்கிற மார்கழி மாதம் அது வரைக்கும் இருக்கிற காலகட்டங்கள் வந்து தேவர்களுக்கு இரவு நேரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அவங்களுக்கு இந்த இரவு நேரம் முடிந்து அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிற அந்த இரவு நேரம் முடிஞ்ச அந்த நேரத்தை வைகறை பொழுதுன்னு சொல்லுவாங்கங்க. அதிகாலையில் அந்த நேரம் அவங்களுக்கு மார்கழி மாதமாக இருக்குதாங்க தேவர்களுக்கு. அந்த நமக்கு இருக்கிற அந்த மார்கழி மாதம் முழுக்க ஒரு அவங்களுக்கு தேவர்களுக்கு எல்லாம் அதிகாலை 4 to 6 மணியாக இருக்குமாங்க. அந்த 2 மணி நேரம் தான் அவங்களுக்கு நம்மளோட மார்கழி மாதமாங்க. அந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாக அவங்களே இறைவனை வழிபட்டுட்டு இருக்க நேரத்தில் நாமளும் சூரிய உதயத்துக்கு முன்பாக இந்த 2 மணி நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்கங்க. அதனால் வருஷம் முழுக்க இருக்கிற பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்மளால் இறைவனை வழிபட முடியாவிட்டாலும் இந்த தேவர்களுக்கான மாதமாக சொல்லப்படுற அந்த பிரம்ம முகூர்த்தமான நேரத்தில் நம்ம மார்கழி மாதம் இருக்கிறதுனால அந்த 4 டு இந்த 1 மந்த் ஆச்சு 4 டு 6க்குள்ளே எழுந்து நாம் இறைவனை வழிபட்டால் ரொம்ப சிறப்புங்க. நம்ம வாழ்க்கையிலக்கான நல்ல ஒரு முன்னேற்றங்கள், சீரும் சிறப்புமாக நம்ம வாழறதுக்கு இந்த மார்கழி மாதம் அதிகாலை பொழுது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இந்த மார்கழியோட ஸ்பெஷல் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ்.